கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. நிறைய இடங்கள்ல இன்றைக்கும் நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கிறோம். உதாரணமாக டெல்டா மாவட்டங்களாகட்டும், உள் மாவட்டங்களாகட்டும் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இனி வரும் நேரங்களிலும் மழை வாய்ப்புகள் இன்னும் பல்வேறு மாவட்டங்கள்ல தீவிரமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பகல் நேரங்களுக்கு அப்புறமே நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. மாலை மற்றும் இரவிலும் தொடர்ந்து கனமழை பொறுத்தவரை அதிகரிக்கும். இன்னைக்கு விட நாளை மறுநாள்ல இன்னும் நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. அதை பத்தி நம்ம இன்னும் விரிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நம்ம மழை பத்தின தகவல் நமக்கு தெரியும். ஏற்கனவே நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம்னு சொல்றவங்க உங்க நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழ்நாட்டில் படிப்படியாக இன்று முதல் கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டங்களாகட்டும் உள் மாவட்டங்களாகட்டும் பல பகுதிகளில் இன்னைக்கு நமக்கு மழை வாய்ப்பு அருமையாக இருக்குங்க. உதாரணமாக டெல்டா மாவட்டத்தில் முதலாவது நம்ம பார்க்க போறோம் நாகப்பட்டினம் மாவட்டம். நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் படிப்படியாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர்னு நிறைய இடங்கள் நமக்கு பரவலாக கனமழை கிடைக்கும். சில இடத்தில் கனமழையும் சில இடத்தில் மிதமான மழையுமாக பதிவாகக்கூடும். அதே போல திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நன்னிலம் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை பெய்யும். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம், ஒரத்தநாடு, பாபநாசம் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு. தஞ்சாவூர் மாவட்டத்திலும் அநேக இடங்களில் பரவலாக மழை உண்டு. புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் விட்டு விட்டு மிதமானதிலிருந்து கனமழையும், திருச்சிராப்பள்ளி, அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்திலும் மழை பகுதியாக சில இடத்தில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பும் அதிகமாக எதிர்பாருங்க. டெல்டாவில் இனி அடுத்து வரும் நாட்கள்ல மழை தீவிரம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அரியலூர், பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறையிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழையானது கண்டிப்பாக பதிவாகக்கூடும். இப்போ டெல்டா மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம் எங்கெல்லாம் நமக்கு மழை கிடைக்கும்னு சொல்லி. அதே மாதிரி உள் மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டத்திற்கெல்லாம் எப்போது மழை வரும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மழை தொடங்கியிருக்கு. சில இடங்கள் நமக்கு மழை பரவலாக பதிவாகும். மழை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதத்தில் தொடங்கும், அதாவது மே முதல் வாரத்தில் மழை இருக்கும் என்று ஏற்கனவே முன்னறிவிக்கப்பட்டது. அதே போலவே கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டத்தில் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம், அதாவது தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள் மற்றும் கிருஷ்ணகிரியினுடைய நகர பகுதிகளிலும் விட்டு விட்டு பகுதியாக நமக்கு மிதமான மழையும் சில இடத்துல கனமழையும் வந்து பதிவாகிறோம். தருமபுரி மாவட்டத்தில் பகுதியாக மிதமான மழையும், சேலம், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழையும் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல பதிவாகக்கூடும். ஆகவே உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நல்ல ஒரு தீவிர மழை அடுத்து வரும் நாட்களிலும் சம மழை காத்திருக்கு. உள் மாவட்டத்தில் இந்த கள்ளக்குறிச்சி போன்ற இடங்கள், சின்ன சேலம், ஆத்தூர், தலைவாசல், தியாகதுர்க்கம், சங்கராபுரம் இந்த இடங்கள்ல நல்ல ஒரு தீவிர மழைக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதே மாதிரி மடப்பட்டு, தெற்கோயிலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, விழுப்புரத்துலேருந்து திருவண்ணாமலை போகிற வழிகளில் நிறைய இடங்கள் நமக்கு வந்து மழைக்கான வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. வட தமிழ்நாடு முழுவதுமாகவே இன்னும் அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு நல்ல ஒரு தீவிர கனமழையும், சில இடத்தில் மிதமான மழை கிடைச்சாலும் சில இடத்துல கனமழை வெளுத்து வாங்கி விட்டுரும். பகல் நேரங்களில் நிறைய மாவட்டத்தில் வெயில் அதிகமாக இருக்கிற மாதிரி தாங்க தெரியும். நம்பி ஏமாந்துடாதீங்க. பகலில் என்னதான் வெயில் வந்தாலும் மாலை மற்றும் இரவிலும் இந்த பலத்த மழையானது வெளுத்து வாங்கும். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம். தென் மாவட்டத்தினுடைய கடலோரத்தில் முதலாவது நமக்கு மழை சற்று அதிகரிக்க ஆரம்பிக்கும். ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மண்டபம், முதுகுளத்தூர், தொண்டி, விளாத்திக்குளம் போன்ற இடங்கள். அதுக்கப்புறம் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், அதுக்கப்புறம் சாத்தான்குளம், கன்னியாகுமரி போன்ற தென் மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி மதுரை, திண்டுக்கல்ல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா திண்டுக்கலுடைய மேற்கு பகுதிகள் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இது போன்ற இடங்களிலும் இடைவிடாத மழை பொழிவுகள் தொடர்ந்து எதிர்பாருங்க. விட்டு விட்டு தான் நமக்கு மழை இருக்கும். எல்லா நாளுமே கனமழை இருக்காது. ஆனால் இனி வரும் நாட்கள்ல விட்டு விட்டு நமக்கு அவ்வப்போது மிதமான மழையும் கனமழையும் பெய்து ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை பொறுத்தவரை தென் மாவட்டத்திலும் ஒரு சில நேரங்களில் கண்டிப்பாக மழையானது உறுதியாக பதிவாகிறோம். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியிலுமே கூட, அதாவது தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழையானது அதிகரிக்கும். குறிப்பாக தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை மாலை மற்றும் இரவு நேரத்தில் உண்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் கனமழை தொடர்ந்து பதிவாகும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்கள், நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி அவலாஞ்சி, குந்தா மற்றும் உதகமண்டலம் உள்ளிட்ட இடங்களிலும் அவ்வப்போது கனமழையும் மற்ற இடங்களிலும் மிதமான மழையும். கோயம்புத்தூர்ல வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல கனமழையும் மற்ற இடங்கள் மேட்டுப்பாளையம், காரமடை மற்றும் கோயம்புத்தூர் நகர பகுதிகளில் அவ்வப்போது மிதமான மழைக்கான வாய்ப்பும் அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தேனி மற்றும் தென்காசியிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழையானது கண்டிப்பாக இருக்கக்கூடும் நண்பர்களே. அடுத்ததாக நம்ம மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். மழை வந்தே ரொம்ப நாள் ஆச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்ற மாவட்டங்கள் தான் அந்த வட தமிழக கடலோர மாவட்டங்கள். நிறைய இடத்துல மழையே எங்களுக்கு இன்னும் பதிவாகலை, மழையே எங்களுக்கு வரல. கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப மோசமா இருக்குங்க. இந்த வேலூர், திருப்பத்தூர்ல எந்த அளவுக்கு வெயில் பதிவாயிட்டு இருக்கோ அதே மாதிரி இந்த கடலூர், விழுப்புரம், திருவள்ளூர், காஞ்சிபுரம் இது போன்ற பகுதிகளும் 40 டிகிரி செல்சியஸ், கிட்டத்தட்ட 40 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது தான் பதிவாயிட்டு இருக்குன்னா அனல் காற்று ரொம்ப மோசமா இருக்கு. பகல் நேரங்களில் அனல் காற்று ரொம்ப மோசமாக இருக்கு. சீக்கிரத்தில் இந்த அனல் தணிந்து நல்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை இந்த பகுதிகளில் கண்டிப்பா இருக்கும். நம்பிக்கையோட இருங்க. மழை வாய்ப்புங்கிறது வந்து ஒரே நாள்ல 100% தமிழ்நாடு முழுவதும் பெய்யாவிட்டாலும் படிப்படியாக பகுதி பகுதியாக அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல எந்தெந்த பகுதிகளெல்லாம் மழை சரிவர பெய்யாம இருக்கோ அங்கெல்லாம் ஒரு மழை பெய்து ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை தமிழ்நாடு முழுவதும் இருக்க போது கிட்டத்தட்ட 80 முதல் 90% வரைக்கும் மழை பத்தி நம்ம பேச போகிறோம்.
அதை தொடர்ந்து நம்ம பார்க்கும் போகிறோம். மழைக்கான வாய்ப்புகள் அந்தளவுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. 80 முதல் 90% வரைக்கும் மழைக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. தொடர்ந்து கேரள பகுதிகளிலும் கனமழை பொறுத்தவரை நாளுக்கு நாள் தீவிரமாகி கொண்டுதான் இருக்கு. தென்மேற்கு பருவமழை சீக்கிரத்தில் ஆரம்பிக்கும். அதாவது தென்மேற்கு பருவமழை ஆரம்பித்த பிறகுதான் நமக்கு அந்த மாவட்டம் முழுவதும் கனமழை அப்படிங்கிறதுல நம்ம நிறைய பதிவாகும். இந்த வருஷமும் மேற்கு தொடர்ச்சியில் நல்ல ஒரு கூடுதல் மழை பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த வருஷமும் மிக கனமழை, அதி கனமழைக்கான எச்சரிக்கைகளை நம்ம கொடுக்க போகிறோம். தயாராக இருங்க. மே மாதம் வந்தாச்சு. அதுக்கடுத்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் வரைக்கும் நமக்கு அந்த தென்மேற்கு பருவமழை இருக்கும். அதுக்கப்புறம் அக்டோபர்லேருந்து தான் நமக்கு வடகிழக்கு பருவமழை வருவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. ஆனால் அதற்குள்ளாகவே இந்த தென்மேற்கு பருவமழை கிட்டத்தட்ட ஒரு போதுமான மழை பொழிவாக அமையும். மற்ற மாநிலங்கள், குறிப்பாக வட மாநிலங்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெயிலுடைய தாக்கம் ரொம்ப மோசமாக இருக்கு. அனல் காற்று மிக கொடூரமாக வீசிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் எவ்வளோ வெயில் பரவாயில்லைங்க, ஆனால் மற்ற மாநிலங்களில் ரொம்ப கொடூரமான வெயில் பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து அங்கெல்லாம் வந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமாகும் போது தான் மற்ற மாநிலங்களிலும் மழை பொழிவுகள் ரொம்ப அதிகரிக்கும். நமக்கு வந்து வெப்பசலன மழையும் கோடை மழை பொறுத்தவரை விட்டு விட்டு பகுதியாக ஒதுக்கி தான் நமக்கு இருக்கும். அதாவது மாவட்டம் முழுவதுமாக மழை எதிர்பார்த்துடாதீங்க, மழை ஒதுக்கி தான் நமக்கு வந்து பதிவாகும். எது எப்படி இருந்தாலும் எல்லா பகுதிகளுக்கும் மழை வந்துடும், கவலைப்பட தேவையில்லை. இது வரைக்கும் தென் மாவட்டங்கள் மட்டுமே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ வட தமிழ்நாட்டிலும் மழை தீவிரங்கள் அதிகரிக்கும். சென்னையில் ஆரம்பித்து திருச்சி வரைக்கும் இருக்கக்கூடிய வட தமிழ்நாடு முழுவதுமாக அநேக இடங்களில் கனமழை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக எதிர்பாருங்க. சில இடங்களில் காற்றும் கூட அதிகமாக இருக்கும். சூறாவளி காற்றும் வந்து சில இடங்கள்ல அதிகரிக்கும். அப்படிங்கிறதுனால சற்று நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். பெரும்பாலும் மாலை 3 மணி, 4 மணி, அதுக்கப்புறம் இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள், இந்த நேரங்களில் தான் நமக்கு அதிக அளவு நமக்கு மழை பொழிவுகள் பதிவாகிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. ஆகவே இந்த நேரங்களில் சற்று தயாராக இருந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.